சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் கெடா வந்த உடனே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு நல்லபடியாக வேண்டுதலை முடிச்சுட்டு விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்யணும்னு நினைக்க அங்கே உடனே ஒரு சத்தம் கேட்குது. அண்ணே கெடா வந்துருச்சு அப்படின்னு சொல்ல ராஜாங்கம் சன்னாசின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அப்பத்தாவும் இம்புட்டு நேரமாக இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம், நல்ல வேலை இப்பயாவது கொண்டு வந்தீங்களே, சீக்கிரமாக கொண்டு வந்து இங்கே ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்ல, சாவித்ரி இப்படி வேண்டிக்கிட்டதால தான் இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கோன்னு சொல்லி இங்கே ராஜாங்கம் அங்கே சாமி முன்னாடி நெல் நான் நல்லபடியாக வேண்டுதல் எல்லாத்தையும் முடிக்கிறாரு. வந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இந்த வேண்டுதலை கலந்துக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே தமிழ் செல்வி வசந்தின்னு பார்த்துட்ருக்காங்க. பரவாயில்ல, எப்படியோ மாமா வீட்டில் உள்ளவங்க அங்கே வந்து பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நமக்கு மொய் விருந்துக்குன்னு இன்னைக்கு யாரும் வரமாட்டாங்க போல அப்படின்னு கருப்புக்கிட்ட தமிழ் செல்வி மனவேதனையோட சொல்லிட்டு இருக்காங்க. வேண்டுதலை முடிச்சுட்டு பூஜை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இங்கே கெடாவும் தலையாட்டாததுனால ரொம்ப நேரமாக அங்கே இருக்க எல்லாரும் காத்துட்ருக்காங்க. உடனே இங்கே சேதுவும் இங்கே தமிழ் செல்வியை நினச்சி பார்க்குறாங்க. இதெல்லாம் தமிழ் செல்வி பார்க்கவே மாட்டா, அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் என்ன செய்ய, இங்கே சாவித்ரி அத்தையோட வேண்டுதலுக்காக இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் என்னது இது, கெடா அப்படியே நிற்கிது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே அப்பத்தாவும் என்னாச்சு ராஜாங்கம், இங்கே வந்து இப்படி நடந்துட்டுருக்கே, இங்கே கெடா தலையாட்டலைன்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறாது போலையே, அது மட்டும் இல்லாமல் பூஜையெல்லாம் செஞ்சு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிக்கணும்னா இங்கே வந்த எல்லாருக்கும் விருந்தெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அங்கே வந்து அவங்க நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை, அதனால விருந்தையும் செய்ய முடியாது போல அப்படின்னு இங்கே வந்து ராஜாங்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே சன்னாசி சொல்கிறாங்க, அண்ணே என்னண்ணே இது, கெடா வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டா இப்போ விருந்து ஏற்பாடு செய்கிறதுக்கு கூட இங்கே வேண்டுதலை முடிக்கிறதுக்கு கூட முடியாத ஒரு நிலமையில நிற்கிறோமே அப்படின்னு யோசிக்க வந்த எல்லாரும் கெடா தலையை அசைக்கலைன்னா இங்கே வந்து வேண்டுதலை நீங்கள் முடிக்கவே முடியாது அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதனால் ராஜாங்கம் விருந்தை செய்ய முடியாத ஒரு நிலைமையில என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்க சேது யோசிக்கிறாரு. தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே தான் நடக்குது, நல்லது, இங்கே வந்து வேண்டுதலுக்காக இந்த கடா தலையாட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காரு சேது. அந்த சமயம் வந்த எல்லார்கிட்டையும் ராஜாங்கம் சொல்கிறாரு, கண்டிப்பாக இனி வந்து விருந்து ஏற்பாடு செய்யவும் முடியாது, வேண்டுதலையும் நடத்த முடியாது போல். ஆனால் எல்லாரும் நம்மளை நம்பி பக்கத்து ஊர்லேருந்துலாம் வேற வந்திருக்கிறாங்களே, இப்போ என்ன செய்ய சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அண்ணே பக்கத்தில் வேற எந்த இடத்துலையும் இவங்களுக்கு வேற எங்கேயும் சாப்பாடை கூட வாங்கி கொடுக்க முடியாது, கோயிலுக்குன்னு வந்ததுக்கப்புறமா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேண்டுதலையும் நல்லபடியாக முடிக்க முடியாமல் விருந்தையும் வந்தவங்களுக்கு தர முடியாத ஒரு நிலமையில ராஜாங்கம் நிற்க, இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, நான் நினச்சேன் இப்படி தான் நடக்கும்னு. ஏற்கனவே கெடா வர ரொம்ப நேரமாச்சா, இன்னைக்கு விருந்தெல்லாம் செய்ய முடியுமா, பூஜையெல்லாம் நடக்குமான்னு யோசித்தேன், அதே மாதிரி நடந்துருச்சு. ஐயா ராஜாங்கம், நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத. இன்னைக்கு நம்ம வேண்டுதலை செய்ய இங்கே வந்திருக்கவே கூடாது, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம். நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி மொய் விருந்து ஏற்பாடை செஞ்சுட்டு இருக்கும்போது அதுக்கு எதிராக நம்ம செஞ்ச மாதிரிலப்பா செஞ்சுருக்கோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம மூலமாக இத்தனை வருஷமாக இந்த விருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்கோம், இந்த மாதிரி பூஜையெல்லாம் செஞ்சு வேண்டுதல் எல்லாத்தையும் நடத்திட்டுருக்கோம், எந்த பிரச்சனையும் ஆகலை. ஆனால் இந்த முறை பார்த்தியா நம்மளால் வேண்டுதலை முடிக்க முடியாத ஒரு நிலைமை. அதனால வந்தவங்க கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு இங்கேருந்து அனுப்பிடலாம், நம்ம தமிழ் செல்விக்காவது மொய் விருந்துக்கு கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் போவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அம்மா தப்பாக நினைக்காதீங்க, தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு இவங்க போனாலும் போகலைனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்ன நம்பி வந்தவங்க சாப்பிடாம இருக்கிறாங்களேன்னு தான் என்னால் தாங்கிக்க முடியல, இப்படிலாம் ஒரு நாளும் நடந்ததே இல்லையே அப்படின்னு மனசு வேதனையோடு இருக்கிறாரு ராஜாங்கம். உடனே சாவித்திரியை பார்த்து அப்பத்தா கேட்குறாங்க, நீ உண்மையாவே ராஜாங்கத்துக்காக வேண்டுதலை செய்வேன்னு நீ வேண்டிக்கிட்டியா, இல்லை பொய் சொல்லி எங்களை ஏமாத்துனியா? நீ ஒவ்வொரு முறையும் இந்த கோயிலுக்கு வரும்போது உன்னால் எங்களுக்கு நிறையா பிரச்சனை வருது. இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ராஜாங்கமும் குடும்பமும் அவமானப்பட்டு நிற்கிறோன்னா அதுக்கு காரணமே நீதான் சாவித்ரி. நீ ஏதோ பொய் சொல்லியிருக்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது. வேண்டுதலை முடிக்க முடியாமல் என்னைக்கும் ஆனதே இல்லை. இன்னைக்கு வேண்டுதலை நாங்கள் முடிக்க முடியலன்னா அதுக்கு நீ தான் காரணம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் அண்ணன் மேலே உள்ள பாசத்தில் அண்ணன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு வேண்டுதலை செஞ்சுக்கிட்டது நான், நீங்கள் என்னவோ என்னை தப்பாக பேசுகிற மாதிரில இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு என்னவோ தோணுது, தமிழ் செல்வியோட மொய் விருந்து நல்லபடியாக நடக்கக்கூடாது, தமிழ் செல்விக்கு பணம் கிடைச்சா அவ படித்து டாக்டர் ஆயிடுவா அப்படின்ற பொறாமையில தான் இன்னைக்கே இந்த விருந்து ஏற்பாடை செய்யணும்னு நீ திட்டம் போட்டிருக்க. அதனால தான் இன்னைக்கு பூஜை நல்லபடியாக நடந்தாலும் வேண்டுதலை செய்ய முடியாத ஒரு நிலைமை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். உன்னால தான் இன்னைக்கு இத்தனை பேர் முன்னாடி பதில் பேச முடியாம ராஜாங்கம் விருந்து ஏற்பாடை செஞ்சுட்டு எதையும் செய்ய முடியாம அவனே எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இங்க என்ன செய்யன்னு தெரியாம நிக்கிறான். இதுக்கு நீ தான் பதில் சொல்லணும் சாவித்ரி, உன்னால தானே இப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க. உடனே தாமரை, போதும் பாட்டி, எப்போ பார்த்தாலும் நீங்கள் அந்த தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நாங்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை செய்யணும்னு நினைப்போமா? அதுவும் ராஜாங்க மாமா அவமானப்பட்டு நிற்க அம்மா காரணமாக இருப்பாங்களா? பேசாம வாங்க, அதான் வேண்டுதலை முடிக்க முடியலல, வீட்டுக்காவது கிளம்புவோம் அப்படின்னு தாமரை சொல்றாங்க. இப்படி ராஜாங்கத்தால நடக்க இருந்த அங்க விருந்து நின்று போன விஷயம் தெரியாத தமிழ் செல்வி இதுக்கு மேலேயும் காத்துட்டு இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு இங்க தமிழ் கருப்பை கூப்பிட்டு, அண்ணே இவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு இந்த சாப்பாடு வீணாயிடக்கூடாது, இங்கே மொய் விருந்துக்கு நிறைய பேர் வருவாங்கன்னு பணத்தெல்லாம் செலவு பண்ணி இதெல்லாம் செஞ்சோம், ஆனால் யாருமே வரலை, இனியும் காத்துட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை, பக்கத்தில் நான் ஒரு இடத்த சொல்கிறேன், அங்கே போய் இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வாங்க மற்றவங்களுக்காவது இந்த சாப்பாடு பயன்படணும்னே அப்படின்னு சொல்ல, என்னம்மா தமிழுன்னு கேட்க, நான் சொல்கிறத செய்யுங்க, இதில் பணம் வருது வரலை, நான் படிக்கிறேன் படிக்கல, அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டானே, நம்மளால் மற்றவங்களுக்கு கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருக்கணும்ல, நிறைய சாப்பாடு இருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா தமிழ், அதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன், நான் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போக கருப்பு கிட்ட தமிழ் செல்வி இப்படி பேசிட்டு இருக்கிறத வசந்தி கவனிக்கிறாங்க. என்ன தமிழ், இங்கே யாரும் வரமாட்டாங்க, உனக்கு மொய் விருந்து மூலமாக பணம் கிடைக்காதுன்னு நீ முடிவே எடுத்துட்டியான்னு கேட்கும்போது, இதுக்கு மேலேயும் எம்பிட்டு நேரம் இங்கேயே நிற்கிறது, நேற்று நேற்றுலேருந்து நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், இப்போ வரைக்கும் யாரும் இந்த பக்கமே வரல, நமக்கு உதவி செய்ய யாரும் முன் வரல, முன் வராதப்ப நாம் எதுக்குமா இங்கே இவ்வளோ நேரம் காத்துட்ருக்கணும், நம்ம செஞ்ச சாப்பாடு வீணாகக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுத்தா அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்றதுக்காக நான் கருப்பண்ணக்கிட்ட இப்படி சொல்லிவிட்டேன், இதில் தப்பு இல்லைம்மா, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ உன் படிப்பு அப்படின்னு கேட்க, ஏதாவது நடக்குமா, நல்லது நடக்கும், யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டு அங்கே தமிழ்செல்வி போகும்போது அங்கே விருந்து நடக்கலைன்னு சொல்லி வந்தவங்க எல்லாரும் ரொம்பவே கோவமாக என்னென்னவோ பேசிக்கிட்டு அங்கேருந்து திரும்பி வராங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, ராஜாங்க வீட்டில் இப்படி நடந்ததே கிடையாது, இங்கே ராஜாங்க ஐயாவை நம்பி வந்தா நமக்கு எல்லாமே கிடைக்கும், ஆனால் இந்த முறை பூஜையும் செய்யாமல் சரியா அவங்க வேண்டுதலையும் முடிக்க முடியாம ஆனதால விருந்தெல்லாம் நிறுத்திட்டாங்க, விருந்தை கூட செய்ய முடியாத ஒரு நிலமை. சரி, இம்புட்டு தூரம் வந்துட்டோம், நம்ம பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்கோம், இன்னும் நம்ம அவ்வளோ தூரம் போகணுமே, குடும்பமாக வந்ததுனால என்ன செய்ய, அப்படி இப்படி சாப்பிடாமையா நம்ம கிளம்புறது அப்படின்னு யோசிக்கும்போது, அதான் ராஜாங்கம் வீட்டில் விருந்து நடக்கலனா என்ன, ராஜாங்கத்தோட மருமக தமிழ்செல்வி மொய் விருந்தை செஞ்சுருக்காங்க, பக்கத்தில் நாம் அங்கே சாப்பிட்டு அங்கே தமிழ்செல்விக்கு நம்மளால் ஆன உதவியை செஞ்சுட்டு போவோம், நாமளும் ரொம்ப தூரமாக போகணும், இப்படியே சாப்பிடாம தான் எப்படி போகிறது, நாம் இப்படி இந்த மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு தமிழ்செல்விக்கு உதவி செஞ்சால் நல்லதாக தான் இருக்கும், வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட இங்கே தமிழ்செல்விக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சால் அவங்களும் படிப்புக்கு கொஞ்சம் உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், நமக்கும் நல்ல ஒரு சாப்பாடை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் பேசிக்கிறாங்க. உடனே இங்கே ராஜாங்கம் நடத்த நடத்த இருந்த விருந்து நின்னதால் அங்கே வந்த எல்லாருமே வேற வழி இல்லாமல் தமிழ்செல்விக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தில் எண்ணத்தில் அங்கே மொய் விருந்தில் கலந்துக்கிறாங்க. அங்கே கருப்பு வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் தமிழ்செல்வி, சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு நீ சொன்ன இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒவ்வொன்றையும் வண்டியில் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது மொய் விருந்துக்காக எல்லாரும் தமிழ்செல்வி இருந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. உடனே வசந்தியும், என்ன தமிழ்செல்வி அங்கே வந்த எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறாங்க, ஒன்றும் புரியலன்னு கேட்க தமிழ்செல்வியை பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, ஏமா தமிழ்செல்வி மொய் விருந்துக்காக நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம், நீ என்னம்மா இப்படி பார்த்துக்கிட்டே நிற்கிற, எங்களுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாற மாட்டீங்களா, உன் படிப்பு செலவுக்காக உதவி செய்ய தான் நாங்கள் வந்திருக்கோன்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத கருப்பு, வசந்தி, தமிழ்செல்வின்னு எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்தவங்களை உட்கார வச்சு நல்லா உபசரிக்கிறாங்க.
சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. உடனே தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷத்தில், நீங்கள் எல்லாரும் வந்ததே எனக்கு போதும், நீங்கள் எனக்காக பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மொய் விருந்துக்கு இம்பிட்டு நேரம் யாரும் வரலன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க சமைச்ச ருசியான சாப்பாடை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அப்பத்தான் சந்தோஷப்படுறாங்க. மோகனாவும் ஒரு சந்தோஷத்தில் இருக்க ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதுக்காக தான் நமக்கு நமக்கு இந்த வேண்டுதலே நடக்க விடாமல் நடந்ததா என்னன்னு தெரியல, வந்தவங்க எல்லாரும் தமிழ் செல்வியோட அங்கே மொய் விருந்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே சேதுவும், பார்த்தீங்களாப்பா அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு, இந்த தமிழ் செல்வி படித்து முன்னேறணுன்றதுக்காக இங்கே நம்ம ஏற்பாடு செஞ்ச விருந்துக்கு வந்தவங்க அங்கே கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்லும்போது என்ன வேணாலும் நடந்துட்டு போகட்டும், இதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு இங்கே ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காரு. சாவித்ரி ஈஸ்வரின்னு எல்லாருக்கும் ரொம்ப கோவமாக இருக்க வந்தவங்க தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே நல்லா சாப்பிட்டுட்டு அவங்களால முடிஞ்ச பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே ராஜாங்கம் கட்சியில் இருந்தவங்களும் வேற வழி இல்லாமல் அங்கே மொய் விருந்தில் கலந்துக்கிறாங்க. தமிழ் செல்விக்கு நிறையா பணமும் கிடைக்குது. கட்சியில் உள்ளவங்க ராஜாங்கம் கிட்ட கூட சொல்லாமல் தலைவர் மூலமாக கிடைக்க இருந்த அந்த பணத்தையும் இங்கே வந்து தமிழ் செல்விக்கு கொடுக்குறாங்க. தமிழ் செல்வி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே கருப்பு சொல்கிறாரு, பாத்தியாமா தமிழ் செல்வி, நீ ஒன்று நினச்ச, ஆனால் இங்கே சரியான நேரத்தில் மொய் விருந்துக்கு எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அளவு பணத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்படி நடக்கணும்னு நீ நினைக்கவே இல்லைல்லன்னு சொல்லும்போது, அண்ணே உண்மையாகவே இங்கே எல்லாரும் வருவாங்க சாப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நினச்ச அளவு பணம் கிடைக்கலனாலும் இங்கே எல்லாரும் வந்து சாப்பிட்டாங்கல்ல, நம்ம செஞ்ச சாப்பாடும் வீணாகலை, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்னே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்ருக்க செல்லப்பாண்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படியோ தமிழ் செல்வி நினச்ச மாதிரி மொய் விருந்த நல்லபடியாக அந்த ராஜாங்கம் குடும்பம் முன்னாடி நடத்தி காமிச்சிட்டாங்க. அவங்க இங்கே தமிழ் செல்வி மொய் விருந்தை நடத்தக்கூடாதுன்னு எதிராக திட்டம் போட்டு அங்கே பெரிய விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்ய இப்போ அவங்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என் பொண்ணுக்கு நினச்ச மாதிரியே பணமும் கிடச்சிருச்சு, இதனால் தமிழ் செல்வி கண்டிப்பாக படிப்புக்காக காலேஜில் சேர்ந்துருவா, அவள் நின நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னு வசந்தி இங்கே தமிழ் செல்வியோட அப்பத்தா செல்லப்பாண்டியன் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க வந்த எல்லாருக்கும் கருப்பு நல்ல சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. வந்தவங்க எல்லாரும் நாங்கள் பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்கோம், எப்படியும் இங்கே சாப்பாடு இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது சாப்பிடணும்னு நினச்சோம், அதான் உனக்கு உதவி செய்கிறதுக்காக இங்கேயே வந்துட்டோமா தமிழ் செல்வி, நீ படித்து முன்னேறணும், சீக்கிரமாகவே நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணுமா, உன்னால் இந்த எங்கள் எல்லா ஊருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தமிழ் செல்வியும் ஒவ்வொரு பணத்தையும் எடுத்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே இங்கே அப்பத்தா, பார்த்தீங்களா என்னென்னவோ யோசிச்சு பெரிய திட்டம்லாம் போட்டிருப்பீங்கல்ல, என் பேத்தி தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே இங்கே வந்த எல்லாரும் அங்கே போய் சாப்பிட்டுட்டு பண உதவி செஞ்சுட்டு போயிருக்காங்க. நாம் நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது சாவித்ரி, நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். பாரு, நாம் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறோம். என் பேத்தி தமிழ் செல்வி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நல்லா அவள் படிப்பு செலவுக்கு தேவையான பணத்தையும் எடுத்துட்டா, பிரச்சனையே கிடையாது. இங்கே என் பேத்தி தமிழ் செல்வி கண்டிப்பாக டாக்டராக தான் போகிறா. அதெல்லாம் பார்த்து நீங்கள் பேரதிர்ச்சியோட நிற்க தான் போகிறீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது தமிழ் செல்வி மேலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே கையில் பணத்தை எடுத்துக்கிட்டு தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமாக வசந்தியை கூப்பிட்டுட்டு இங்கே அப்பத்தா முன்னாடி வந்து சொல்கிறாங்க, அப்பத்தா நீங்கள் நினச்ச மாதிரியே இங்கே எனக்கு தேவையான படிப்புக்கு தேவையான பணம் எல்லாம் கிடச்சிருச்சு அப்பத்தா அப்படின்னு சொல்லும்போது இங்கே சேது, உனக்கு என்ன, நீ எதுக்கு இங்கே வந்த? அதான் பணம் கிடச்சிருச்சுல்ல, உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. என் குடும்பத்தை ஏமாத்துற நீயெல்லாம் எங்கள் முன்னாடி நின்று பேச உனக்கெல்லாம் தகுதியே இல்லை. என்னதான் பணம் கிடைச்சாலும் உன்னால் உன் படிப்பை முடிக்கவும் முடியாது. இப்போவே இவ்வளோ திமிரா இருக்க நீ படிப்பெல்லாம் முடிச்சா உன்னெல்லாம் கையில் பிடிக்க முடியாதுடி. அதனால் இங்கே மருமகன்ற உரிமையோட வந்து என் அப்பத்தா கிட்ட இல்லை, என் குடும்பத்தில் உள்ள யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது, கிளம்புறியா இல்லையா அப்படின்னு சேது ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. உடனே இங்கே ராஜாங்கம், ஐயா சேது, நீ எல்லாம் யார்கிட்டையும் பேச வேண்டாம், உனக்கு பிடிக்கலனா ஒதுங்கிரு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சா ஏற்கனவே அவமானப்பட்டு நிற்கிறோம், மறுபடியும் தலை குனிஞ்சு நிற்க முடியாது அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா இந்த தமிழ் செல்வியெல்லாம் நம்ம குடும்பத்தை எம்புட்டு ஏமாத்திருக்கா, இவளால் நம்ம எவ்வளோ அவமானப்பட்டிருக்கோம், அப்பத்தான உரிமையோட வந்து பேச இவளுக்கெல்லாம் என்னப்பா தகுதி இருக்கு, இவெல்லாம் நம்ம வீட்டு பக்கம் மட்டும் இல்லை நம்ம நிற்கிற இடத்துல கூட இவ வந்து நிற்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்பத்தா, போதும் சேது, இதுக்கு மேலே நீ பேசாத, நீ வேணும்னா தமிழ் செல்வியை சந்தேகப்படலாம், ஆனால் நாங்கள் அப்படியெல்லாம் சந்தேகப்படவும் முடியாது, தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு கூட எங்களால் ஏற்றுக்க முடியாது, நீ இதெல்லாம் கொஞ்ச நாளையில புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாரும் முன்னாடியும் இங்கே பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் தமிழ் செல்வி அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நான் இன்னும் நாளைக்கு காலேஜில் சேர போகிறேன் அப்பத்தா, நான் என் படிப்பை ஆரம்பிக்க போகிறேன், நான் படித்து டாக்டர் ஆவேன், நான் வந்து சொன்னேன்ல நான் நினச்ச மாதிரியே நான் சாதிச்சு காட்டுவேன்னு, கண்டிப்பாக எனக்காகவும் என் வயிற்றுல வளர்கிற என்னுடைய வாரிசுக்காகவும் நான் நினச்ச மாதிரியே டாக்டர் ஆக போகிறேன் அப்பத்தா, நான் டாக்டர் ஆகி காட்டுவேன் அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் தமிழ் செல்வி, உன்னால் எல்லாம் முடியும்னு தெரியும், கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரியே பெரிய டாக்டர் ஆவ, அதை பார்த்து சேதுவும் மனசு மாறுவான், நானும் சந்தோஷப்பட தான் போகிறேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே சாவித்ரி, போதுமா, இதுக்கு மேலே தமிழ் செல்வி கிட்ட பேசாதீங்க, இவ என்ன ரொம்ப நல்லவளா, நம்ம குடும்பத்தை ஏமாத்துனவ தானே, இவ வந்து ஆசீர்வாதம் வாங்குறான்னு இம்புட்டு பேச்சு பேசுறீங்க, நம்ம வீட்டு மருமகளா இருந்தா சேதுவோட வாரிசு என் வயிற்றுல இருக்குன்னு பொய் சொல்லி ஏமாத்திருப்பாளா, இல்லை நான் மாசமா இருக்கேன்னு குடும்பத்தையே ஏமாத்திருப்பாளா, பொய் சொல்லி ஏமாத்திட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தன்னுடைய அம்மா வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கா, படிப்புக்காக இன்னைக்கு மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சாலே இதனால சொந்தக்காரங்க எல்லாரும் நம்மள தானே கேள்வி கேட்டாங்க, உங்க மருமக மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்களே, தமிழ் செல்விக்குன்னு எதுவும் பண உதவி செய்ய வேண்டியதானு கேள்வி கேட்டாங்களே, நாம தானே தலை குனிஞ்சு நின்னோம், இவளால என்னைக்காவது நம்ம சந்தோஷப்பட்டிருக்கோமா? ஒன்றும் கிடையாது. இதுல இப்ப சேதுவோட வாரிசை சுமந்துட்டு இருக்கேன்னு வேற பொய் சொல்லிட்டு இருக்கா.
சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழவே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு வாரிசை எப்படி தமிழ் செல்வி சுமந்துட்டு இருக்கிறத சொல்கிறத நம்ம நம்ப முடியும் அப்படின்னு கேட்க அப்பத்தா கோவத்தில் சாவித்திரிய பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, நீ யாரை தப்பா பேசுறேன்னு தெரியுதா? நம்ம வீட்டு சின்ன மருமக தமிழ் செல்வியை தப்பா பேசிட்டு இருக்க. இதுக்கு மேலே ஏதாவது சொன்னேன் அவ்வளவுதான். சேது தான் ஏதோ கோவத்தில் புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறான். தமிழ் செல்வியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான். அவங்கள ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கணுமே தவிர்த்து மறுபடியும் பிரச்சனையை பெருசாக்கி பிரிக்கணும்னு நினைக்கவே கூடாது. என்னைக்கா இருந்தாலும் தமிழ் செல்வி நம்ம வீட்டு மருமக, நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்விக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையவும் எல்லாரும் கொடுத்து தான் ஆகணும். மொய் விருந்து மூலமாக தான் தமிழ் செல்விக்கு பணம் கிடச்சிருக்கு படிக்கிறதுக்காக. ஏன் நம்ம வீட்டு மருமகன்னு ராஜாங்கமோ சேதுவோ ஏன் நாம் யாருமே உதவி செய்ய முன் வரலையே? வேற தமிழ் செல்வி என்ன செய்வா? நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக மொய் விருந்து ஏற்பாடை செய்யலை, தான் படித்து முன்னேறணுன்றதுக்காக தான் மொய் விருந்து ஏற்பாடை செஞ்சிருக்கா. இதனால தமிழ் செல்வியை மட்டும் யாராவது தப்பாக பேசுனீங்க அவ்வளவுதான். இதுக்கு மேலே நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னதான் நடந்தாலும் நம்ம வீட்டு மருமகன்னா அது தமிழ் செல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது ராஜாங்கம் பதில் பேசாம நிற்கிறாரு. உடனே தமிழ் செல்வி சொல்றாங்க, உங்க வீட்டு மருமகளாகணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை அப்பத்தா. ஏன்னா என் வீட்டுக்காரரே என்னை சந்தேகப்பட்டுட்டாரு. நான் மாசமா இருக்கேன்னு சொன்னப்ப என்னெல்லாம் பேசக்கூடாதோ எல்லாம் தேவையில்லாம பேசி என்னை அவமானப்படுத்திட்டாரு. இனி என்ன நம்பாத சேதுவும் எனக்கு வேண்டாம், உங்க குடும்பமும் எனக்கு வேண்டாம். அப்படி நான் உரிமை இருக்குன்னு நினச்சிருந்தா உங்ககிட்டயே வந்து பணத்தை கேட்டு வாங்கியிருப்பேன். ஆனால் நீங்கள் கொடுக்குற பணமே வேண்டான்றதுக்காக தான் அப்பத்தா நான் வந்து மொய் விருந்து ஏற்பாடை செஞ்சேன். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான் எனக்கு மொய் விருந்து மூலமாக பணம் வரக்கூடாதுன்னு இப்படி இந் இங்கே வந்து பூஜை ஏற்பாடு, இங்கே வந்து வேண்டுதலெல்லாம் செய்யணும்னு, தேவையில்லாத விருந்தை செய்யணும்னு இந்த சாவித்திரி பெருசாக திட்டம் போட்டிருக்காங்களே தவிர்த்து நான் யாருக்கும் பிரச்சனை தரணும்னு நினைக்கல. என் வேலையை பார்த்துட்ருக்கேன். நான் நம்பின என் அப்பாவும் ஏமாத்திட்டாரு, நான் நம்பின என் புருஷனும் என்னை ஏமாத்துனதுக்கு அப்புறமா இனி என் வாழ்க்கையில் ஒன்றுமே வேண்டான்னு தான் என் படிப்பு மட்டும் முக்கியம்னு முடிவெடுத்திருக்கேன். இனியும் உங்கள் வீட்டு வாசலில் வந்து பணத்துக்காகவோ இல்லை உரிமை இருக்கணும் நிற்க போகிறதில்ல. அதே மாதிரி என் புருஷன்தான் எனக்கு முக்கியன்ற முடிவையும் நான் எடுக்க போகிறதில்ல. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகட்டும். எனக்கு முடிஞ்ச அளவு படித்து கண்டிப்பாக நான் டாக்டர் ஆவேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது எல்லாமே உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பேரை சேது கண்டிப்பாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாரு. அது வரைக்கும் உங்கள் பேரை சேது முகத்தில் கூட நான் முழிக்க போகிறதில்ல. உங்கள் உதவி எனக்கு தேவையும் இல்லை. அப்பத்தா நீங்கள் செஞ்ச ஆசிர்வாதமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக தமிழ் செல்வி அங்கேருந்து கிளம்ப உடனே ராஜாங்கம், இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்போவே கிளம்பியிருந்தா இந்த தமிழ் செல்வி நம்ம முன்னாடி நின்று இம்புட்டு பேச்சு பேசியிருப்பாளா? என்னவோ பெரிய தப்பு பண்ணாத மாதிரி பேசிட்டு போறாளே. எல்லாத்துக்கும் காரணம் வசந்தி செல்லப்பாண்டி.
என் சேதுவுக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வரனா பார்த்து பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த அவமானம் நம்மளுக்கு வந்திருக்குமா என்ன? கிளம்புவோம் எல்லாரும். இதுக்கு மேலே இங்கே நின்று என்னால் அவமானப்படவே முடியாது. சேது தமிழ் செல்வி கூட வாழணும்னு ஆசைப்பட்டா வாழ்ந்துட்டு போகட்டும். ஆனால் வாழவே மாட்டேன்னு சொல்கிற சேதுவை சேதுவையும் தமிழ் செல்வியவும் என்னால் என்னைக்கும் ஒன்று சேர்த்து வைக்க முடியாது. தமிழ் செல்விக்கு படிப்பு தான் முக்கியம்னு முடிவெடுத்துட்டால அப்படியே முடிவெடுத்துட்டு அவள் வேலையை பார்க்கட்டும், அவள் வழியில் போகட்டும். சேது, இனி நீ சொல்கிறது தான்ப்பா நான் கேட்க போகிறேன். நீ உன் வாழ்க்கையில் என்ன முடிவெடுக்கிறியோ அதுக்கு நான் ஒத்துக்கிறேன். இப்போ இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போன சாவித்திரியும் இங்கே தாமரையும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சி எல்லாம் நடந்துருச்சு. அந்த தமிழ் செல்வி மட்டும் படித்து முன்னேறிட்டானா, அவள் டாக்டர் படிப்பை முடிச்சிட்டானா கண்டிப்பாக சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஏன்னா அவள் தான் பெரிய ஆள் ஆயிடுவாளே. இப்போவே அவளை கையில் பிடிக்க முடியல. ஏதோ கொஞ்சம் பணம் கிடச்சிருச்சான், அந்த வச்சு படிக்க போகிறேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்கா. ராஜாங்கம் அண்ணனையே அந்த கேள்வி கேட்குறானா நம்மளெல்லாம் விட்டா வைப்பா? நான் திட்டம் போட்டது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம்மா, எப்படியாவது சேது மாமா மட்டும் மனசு மாறாமல் இருந்தால் போதும். தமிழ் செல்வி பேசின பேச்சுக்கு ராஜாங்க மாமா சேது மாமான்னு அம்புட்டு கோவமாக இருந்தாங்க. சேது மாமா ரா அந்த தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை செஞ்சு இங்கே டிவோர்ஸ் மட்டும் வாங்கிட்டாருன்னா அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. சேது மாமாவுக்கு மனைவியாக நான் தான் இருப்பேன் அப்படின்னு சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி பேசிட்டு போனதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இங்கே வந்து ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு சேது. என் அப்பா முன்னாடியே அந்த தமிழ் செல்வி எம்பிட்டு தைரியம் இருந்தால் அந்த பேச்சு பேசியிருப்பா. அவள் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறதா இருந்தா எதுக்கு அப்பத்தா கிட்ட வந்து வேணும்னே ஆசீர்வாதம் வாங்கி இந்த மாதிரி பேசியிருக்கணும்? என் அப்பா தலை குனியணுன்றதுக்காக மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சு பணம் கிடச்ச திமிரில் இப்படி பேசுகிறாளா? இன்னைக்கெல்லாம் அவளை சும்மா விடக்கூடாது. எப்படியாவது தமிழ் செல்வியை என் வாழ்க்கையிலேருந்து வெளியில் அனுப்புன மாதிரி நான் அவளை இனி நினைக்க போகிறதும் இல்லை, அவள் என் மனைவியும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரொம்ப கோவத்தில் தமிழ் செல்வியோட வீட்டுக்கு போய் தமிழ் செல்வி வெளியில் வாடி அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே தமிழ் செல்வியை பார்த்துட்டு வசந்தி, என்ன தமிழ் இப்போ தான் இவ்வளோ நேரம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தோம், நினச்ச மாதிரியே பணம் கிடச்சிருச்சு, நாளைக்கு நாளைக்கு காலை காலேஜுக்கெல்லாம் போகணும், வந்து நீ ஃபீஸெல்லாம் கட்டணும்னு, இப்போ அதுக்குள்ளே யார் வந்திருக்கான்னு தெரியலையே, இம்பிட்டு நேரமாகுது, இப்போ வேற வந்திருக்காங்கன்னு சொல்லி வெளியில் வந்து பார்க்க இங்கே வந்து பிரச்சனை செய்கிறதுக்காக வந்து நிற்கிறாரு சேது. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு. உடனே தமிழ் செல்வி, அம்மா யாரும் பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன்னு சொல்ல இங்கே சேது சொல்கிறாரு, உனக்கு எவ்வளோ தைரியம், பணம் இல்லாதப்பவே இந்த பேச்சு பேசுகிற, காலேஜில் சேர பணம் கிடச்சிச்சு இந்த திமிரில் அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதா சொல்லி என்னையும் என் அப்பாவையும் அவமானப்படுத்துறியாடி அப்படின்னு கேட்க, ஆமாம், இப்போ என்ன அதுக்கு? நான் செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுட்டேன். அதுக்காக வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். இப்போ உங்கள் வீட்டு வாரிசு சுமந்துட்டு இருக்கேன். அதை பற்றி தப்பாக பேசினா நானும் அப்படி தான் பேசுவேன். நீ யார் முதல்ல என் வீட்டு வாசலில் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்க? இங்கேருந்து கிளம்பு. உன் வீட்டு வாசலில் வந்து நான் நிற்கவே இல்லை. மொய் விருந்து ஏற்பாடை நானாக செஞ்சேன். பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்கேன். அதையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு வந்து நிற்கிறியா? நீ எல்லாம் என் புருஷன்னு சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. என்னவோ நீயே சம்பாதிச்சு இத்தனை நாள் என்னை காப்பாற்றின மாதிரி பேசுறியே. உன் அப்பா சம்பாதிச்ச பணத்தில் தானே என்ன நீ நல்லா பார்த்துக்கிட்டேன்னு இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்க. நான் டாக்டர் ஆனதுக்கப்புறமா எனக்கு என்னெல்லாம் செலவு செஞ்சியோ எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன். நான் ஒன்றும் ஒன்றை மாதிரி கிடையாது. உன் அப்பா சம்பாதிச்ச பணத்தில் உக்காந்து சாப்பிட்ற ஆள் நான் இல்லை. நான் சம்பாதிச்சு என் குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய நிலமையில இருக்கேன். இப்போ நீ கிளம்புறியா? உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு. என்னவோ வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. நான் யாரையும் அவமானப்படுத்தலை. நீங்கள் தலை குனிஞ்சு நின்னா அதுக்கு நான் காரணம் கிடையாது. உன்னால் வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. உன் அப்பா அம்மான்னு எல்லாரும் உன்னை சந்தேகப்பட்டாங்க. அப்பெல்லாம் உண்மையை நிரூபிக்க உன் கூட நின்னது நான். ஏதோ நான் பொய் சொல்லிட்டேன்றதுக்காக என்னை கண்டுக்காம என்னவோ நான் பெரிய தப்பு பண்ணேன்னு எனக்கு டிவோர்ஸ் தரதா வேற என்னை விட்டு பிரியணும்னு நீ முடிவெடுத்ததுக்கு அப்புறமா என் வீட்டு முன்னாடி வந்து பேச உனக்கெல்லாம் தகுதி இல்லை. ஏன்னா இப்போ நீ என் புருஷனே கிடையாது. கிளம்பி போறியா இல்லை போலீஸை வர வைக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் செல்வி. உடனே இதை கேட்ட சேது, நான் பார்த்துக்கிறேன் உன்னை, இந்த பேச்சு பேசுகிறல்ல, உன் கூட இனி நான் வாழவே மாட்டேன். சீக்கிரமாகவே உன்னை விட்டு பிரிய தான் போகிறேன். அப்போ என் அருமை பெருமை என்னன்னு உனக்கு தெரியும். என்னை ஏமாத்துனது நீ தாண்டி. அதனால தான் உன்னை பிரிஞ்சு நான் வாழ்ந்துட்டுருக்கேன். உன்னால தான் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்க. நீ கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும், அதான் பிரிஞ்சு வாழணும்னு முடிவெடுத்துட்டல. இனி சந்தோஷமாக உன் வாழ்க்கையை பார்த்துக்க. எனக்கு நீ வேண்டாம், உன் குடும்பமும் வேண்டாம், நீங்கள் கொடுக்குற பணமும் வேண்டான்னு ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்ருக்கேன். இங்கே வந்து பிரச்சனை செய்கிறது, தேவையில்லாமல் என்னை பற்றி தப்பாக பேசுறதுன்னு ஏதாவது பேசின புருஷனு கூட பார்க்க மாட்டேன். உன்னால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த வீட்டில் கார் செட்டில் தங்கியிருந்தேன். உன் கூட சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலமையில எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதெல்லாம் கூட பொறுமையாக பொறுத்து போனல. இனி நீ பேசுகிறத கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு என் படிப்பு கை கொடுக்கும். என் படிப்பு எனக்கு போதும். நல்லா படித்து நான் சாதிச்சு காட்டுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன் என்னோட அருமை பெருமை தெரிஞ்சு நீ ஏன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்ப? அப்போ நான் பேசிக்கிறேன் உன்கிட்ட. அது வரைக்கும் என் முகத்திலேயே முழிக்காத. மறுபடியும் வீட்டு பக்கம் வந்த புருஷனு கூட பார்க்க மாட்டேன். நீ தான் அப்புறம் அவமானப்பட்டு திரும்பி போக வேண்டியதாக இருக்கும். நான் பேசுனதில் எந்த தப்பும் இல்லை. பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அடிக்கடி வந்து பிரச்சனை செய்யாத, கிளம்பி போயிட்டே இரு. அம்மா வாமா, யார் யாரோ வந்து பேசுகிறாங்கன்னா நம்ம என்ன அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணுமா அப்படின்னு இங்கே வந்த சேதுவை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டு அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க தமிழ் செல்வி. இந்த தமிழ் செல்வி என்ன இந்த பேச்சு பேசுகிறா? என் அப்பாவையும் கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினா அதுக்காக நான் பேச வந்தா இந்த பேச்சு பேசிட்டு போறா? இவெல்லாம் இப்போவே இப்படி பேசுறா, டாக்டர் ஆயிட்டானா இவளை கையில பிடிக்க முடியாது போல அப்படின்னு அவமானப்பட்டு பதில் பேச முடியாம சேது அங்கிருந்து கிளம்பி போறாரு. தமிழ்செல்வி தனக்கு கிடைச்ச பணத்தால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ்செல்வி அவங்க நினைச்ச மாதிரியே பணம் கிடைச்சதுனால படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செ செஞ்சு காலேஜ்லேயும் சேர்றாங்க. தமிழ் செல்வி நல்லபடியாக டாக்டர் ஆகணுன்ற எண்ணத்தில் படிக்கவும் போகிறாங்க.